Welcome to Joey's Kitchen. இன்றைக்கி mutton dhalcha செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 100 கிராம் துவரம்பருப்பு அலசி குக்கரில் வச்சுட்டு ஒரு 100 கிராம் mutton அதுவும் கழுவி அதோட போட்டு 4 விசில் விட்டு வேக வச்சுங்க. ஒரு 100 கிராம் வெங்காயம் கட் பண்ணிங்க. தக்காளியை கட் பண்ணிங்க. 100 கிராம் தக்காளி தான். 100 கிராம் கேரட்டு சீவி கட் பண்ணிங்க. பொடிசாக கட் பண்ணிங்க. அடுத்து கத்திரிக்காய், அதே போல் ஒரு 100 கிராம் கத்திரிக்காய் போதும். ஏன்னா ரொம்ப வத வதன்னு போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அது துண்டு துண்டாக கட் பண்ணிங்க. பச்சை மிளகாய் ஒரு 4, அதையும் ரெண்டாக கட் பண்ணிங்க. மாங்காய் அதையும் துண்டு துண்டாக கட் பண்ணிங்க. ஒரு மாங்காய் போதும் அந்த 100 கிராம் பருப்புக்கு. ஒரு மிக்சி ஜாரில் மசாலா ஜாமான், தேவையான மசாலா ஜாமான் எடுத்து வச்சுங்க. மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம், சோம்பு, கசகசா, 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு அரை மூடி தேங்காய் போட்டு நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சிங்க. பேஸ்ட்டு போல் அரைச்சி வச்சுட்டு தனியாக வச்சுங்க. கடாயில் எண்ணெய் 100 கிராம் எண்ணெய், தாளிப்புக்கு பட்டை வகை போட்டுங்க. பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிங்க. வதக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கட் பண்ணி வச்சுருந்த காய் எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க.
எல்லா காயும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு கருவேப்பிலை கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 50 கிராம் போட்டுங்க. போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2 மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் 3 ஸ்பூன், இந்த மல்லித்தூள், கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. தேவையான தண்ணி கொதிக்க வச்சுருங்க. 100 கிராம் பருப்புக்கு தேவையான குழம்பு புளியை ஊற்றிங்க. காய் வந்தோன்னா புளியை ஊற்றிங்க. தேவையான உப்பு, நல்லா கொதிக்கட்டும். அடி பிடிக்காத இருக்கணும். அப்புறம் பருப்போடு வேக வச்ச அந்த மட்டன் இதை ஊற்றிங்க. நல்லா கிளறி விட்டுங்க. அடி பிடிக்கக்கூடாது, சிம்மில் வச்சுங்க. கொஞ்சம் மூடி வச்சுட்டு கருவேப்பிலை போட்டு இறக்கிடுங்க. தால்ச்சா ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.